இளவரசு மாமா, எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. அம்மா ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. கண்கணியில் ரொம்ப தூரத்தில் இருக்குது. எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அம்மாவுக்கு கடைக்கு வெளியில் சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க சொந்த பந்தம் யாரும் இல்லை. அம்மா ஒரே ஆள் தான். நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கு ஒரு எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க.
அம்மா வேலை வெட்டிக்கு போக முடியாது.
அம்மா வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க, வீட்டிலே தான் இருப்பாங்க. பக்கத்தில் இருந்து நான் மட்டும்தான் உதவுவேன். முதுகில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. டியூப் வழியாக யூரின் வருது. எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு எங்களுக்கு உதவி செய்யுங்க மாமா, இளவரசு மாமா, ப்ளீஸ் மாமா. உங்களை அடிக்கடி பார்க்குறேன் ஃபோனில். ப்ளீஸ் மாமா, இது எங்களுக்கு உதவி செய்யுங்க மாமா. அவ்வளோதான்.
எப்படி?